Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு கோவக்காயை வச்சு ஒரு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நீள் வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதில் ஒரு தக்காளியை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தக்காளி வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை இதை சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், நான் நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். மட்டன் மசாலா சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம கலந்து விட்டுக்கிறணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் கோவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.